Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட நவதானிய லட்டுலாம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். நவதானிய லட்டு மட்டும் இல்லாமல் சிறுதானிய லட்டு, கம்பு லட்டு, கேழ்வரகு லட்டு, தெனை லட்டு, பச்சைப்பயிறு லட்டு, பொட்டுக்கடலை லட்டு, அனைத்து விதமான எல்லா லட்டுமே வந்து நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிக ப்ரைஸ்லாம் இல்லை, கம்மி ப்ரைஸ் தான். இந்த லட்டுலாம் சாப்பிட்டா என்ன பலன்கள் கேட்குறீங்களா? கை கால் வலி, மூட்டு வலி, வெயிட் லாஸ் ஆகுறது, இடுப்பு வலுவு, அனைத்து விதமான எல்லா வலியுமே வந்து இந்த லட்டு சாப்பிட்டிங்கன்னா சரியாகும். உடல் ஆரோக்கியத்தை உண்டாக்கும். இந்த லட்டில் வந்து எந்த ஒரு இதுவுமே சேர்க்காம ரொம்ப சுத்தமாக நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம். இந்த லட்டில் வந்து நம்ம நார்மல் ஒயிட் சுகர் எதுவுமே சேர்க்காம நாட்டு சர்க்கரையை சேர்த்து தான் வந்து இந்த லட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லட்டு வேணுமா? அப்போ நான் கீழே என்னோடய நம்பர் டேக் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த நம்பருக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லட்டு வந்து சீமந்த ஆர்டரு, மொத்தமாக ஆர்டர் கொடுக்கறது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி நவதானிய லட்டுலாம் வந்து நவராத்திரி பூஜை அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஆர்டர் கொடுப்பாங்களே, அப்படி நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நாங்கள் ரொம்ப கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். நீங்களும் இந்த நவதானிய லட்டு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுமா? அப்போ கண்டிப்பாக எங்ககிட்ட வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Bye bye friends, thank you for வாட்சிங் this video.